பாட்டாளி மக்கள் கட்சியின் கருவறை தருமபுரியில் நிர்வாகிகளை மாற்ற முடியாமல் தவிக்கும் பாமக நிறுவனர் மருத்துவர் Ramadoss. பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியது தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டங்கள். குறிப்பாக தருமபுரி மாவட்டம் மருத்துவர் Ramadoss அவர்களுக்கு பிடித்த மாவட்டம். தனக்கு பிடித்த இந்த மாவட்டத்தை பல முறை தருமபுரி மாவட்டத்தில் நான் பிறக்கவில்லையே என பல்வேறு பொதுக்கூட்டங்களில் மருத்துவர் Ramadoss அவர்கள் பேசியுள்ளார். மருத்துவர் Ramadoss Anbumani இடையே நடைபெறும் கருத்து வேறுபாடு அல்லது கருத்து முரண்பாடு காரணமாக மருத்துவர் Ramadoss அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்களை தொடர்ந்து மாற்றி வருகிறார். பாமக நிறுவனர் மருத்துவர் Ramadoss அவர்கள் மாற்றும் மாவட்ட செயலாளர்கள் அல்லது மாவட்ட தலைவர்கள் அதே பதவியில் தொடர்வார்கள் என Anbumani Ramadoss மறுபுறம் நியமன கடிதத்தை அடுத்த பத்து நிமிடத்தில் ரிலீஸ் செய்து மாற்றி வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வளமையாக உள்ள தருமபுரி, சேலம் மாவட்டத்தில் மருத்துவர் Ramadoss அவர்களால் ஒரு மாவட்ட செயலாளரையோ அல்லது ஒரு மாவட்ட நிர்வாகியையோ இன்னும் மாற்ற முடியவில்லை அல்லது மாற்றவில்லை. இதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்தில் இருந்து இந்த மாவட்டத்தை சார்ந்த நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் அனைவரும் Ramadoss, அதற்கு பின்பு அரசியலுக்கு வந்த Anbumani Ramadoss ஆகிய இருவர் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிரதானம், இருவருக்கு மட்டுமே தங்கள் ஆதரவு என்ற நிலையில் இருந்தனர். இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட Sowmiyaa Anbumani தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டத்தில் அதிக அளவு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட Sowmiyaa Anbumani இரண்டாம் இடம் பெற்று தோல்வியை தழுவினாலும் அவர் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து உற்சாக பணி ஆற்றினார். இந்நிலையில் தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்து ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றால் கூட அதற்கு அடிக்கப்படும் பதாகைகளில் Sowmiyaa Anbumani படம் நிச்சயம் இடம்பெற்றிருக்கும். இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை Ramadoss, Anbumani, Sowmiyaa Anbumani ஆகிய மூவருக்குமே ஆதரவாளர்கள் அதிகம். இதனால்தான் இந்த பகுதியில் இருந்து மாவட்ட செயலாளர் பதவி வேண்டும் அல்லது மாவட்ட தலைவர் பதவி வேண்டும் என தைலாபுர தோட்டத்தை யாரும் அணுகவில்லை. இதனால் இந்த மாவட்டங்களில் மருத்துவர் Ramadoss அவர்களால் மாவட்ட தலைவரையோ அல்லது மாவட்ட செயலாளரையோ அல்லது ஒரு சாதாரண ஒன்றிய செயலாளரையோ நியமனம் செய்ய முடியவில்லை என்பது நிதர்சன உண்மை. இங்குள்ள நிர்வாகிகள் கூறும்போது, எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் முக்கியம், ஐயாவே பிரதானம், சின்னையாவே வருங்காலம் என இவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். கட்சியில் பல்வேறு குளறுபடிகள் இருந்தாலும் கட்சி நலனே பிரதானம் என்பதில் இந்த மாவட்டத்தைச் சார்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் பதவி தேடி தைலாபுரம் தோட்டத்தை அணுகாமல் தங்கள் கட்சி பணியை ஆற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. இதனால்தான் தொடர்ந்து தருமபுரி சட்டமன்ற தொகுதி, பென்னாகரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவதற்கு இந்த மாவட்டத்தைச் சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் ஒற்றுமையே காரணம்.